ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, அதாவது சாதகமாக என்ன இருக்கும், பாதகமாக என்ன இருக்கும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசியில் உத்திரம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரமே அடங்கியிருக்கு. இருக்கிற ராசியிலேயே அதிக புகழ் வெளிச்சம் இல்லாத, பகட்டு இல்லாததாக இருக்கக்கூடியது இந்த மகர ராசி தான். ஆட்டு தலையையும் மீன் போன்ற உடலமைப்பையும் கொண்டது மகரம். இது ஒரு நிலராசியாக பார்க்கப்படுது. இதர நிலராசிகளாக இருக்கக்கூடிய ரிஷபம் மற்றும் கன்னி ராசியோட உங்களுக்கு அதிகமான விஷயங்கள் பொருந்தி போகும். ஏன்னா அவங்களுக்குமே ராசி அதிபதியுமே சுக்கிர பகவான். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ரிஷபத்துக்கு சுக்கிரன், கன்னிக்கு வந்துட்டு புதன். ஆனால் நிலராசியோடு இது ஒத்து போகக்கூடிய ராசிங்கிறதுனால உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் ஒத்து போகும். நீங்கள் இருக்கிற இடத்திற்கும் அந்த சூழலுக்கும் பொருந்தி போகக்கூடிய நபர்களாகவும் சகிப்புத்தன்மை நிறைந்த நபர்களாகவும் இருப்பீங்க. இந்த சகிப்புத்தன்மை நிறைந்த மனிதர்களை வேறு எங்குமே பார்க்க முடியாது. பெரும்பாலான நபர்கள் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்த மகரத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. பெரும்பாலும் ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பெரும்பாலான மக்களோட பதில் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா சொல்லிக்கிற அளவு இல்லை அப்படிங்கிறதா இருக்கும். இந்த நிலையை நம்மளால் மாற்ற முடியுமான்னு கேட்டால் கட்டாயம் முடியும். நாளைக்கு என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறது நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றது போல நம்ம முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் நாமளுமே எல்லா விஷயத்திலுமே நல்லபடியாக முன்னேற முடியும். அதற்கு உதவியாக அமையக்கூடியது இந்த பதிவு கட்டாயமாக. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் தவிர்க்கணும், எதுலெல்லாமே நீங்கள் மேலும் கவனம் செலுத்தணும், நல்ல விஷயங்கள் நடக்க நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின எல்லா தகவலையுமே நாங்கள் உங்களுக்காக இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். மகர ராசிக்காரங்க எப்பொழுதுமே யாருக்கிட்டையுமே எந்த ஒரு விஷயத்தையுமே எதிர்பார்த்து நிற்க மாட்டாங்க. மகர ராசிக்காரங்க மற்றவங்க மீது கோபப்படும் போது கூட அதில் ஒரு சகிப்புத்தன்மை இருக்கும், புரிதல் நிறைந்த நபர்களாக இருப்பீங்க. சூழலுக்கேற்ப மனநிலையை மாற்றிக்கொண்டு உற்சாகமாக இருப்பீங்க. இருந்தாலுமே இவங்களோட பொறுமைக்குமே ஒரு அளவு இருக்குது. அதை மீறி சோதிச்சா அவங்களோட பொறுமையை இவங்க எப்படி காட்டுவாங்க அப்படின்னா, சாதி மிரண்டா காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு ஏற்றது போல தான் இவங்களோட செயல்களுமே இருக்கும்.
அற்புதமானவங்களாகவும் மென்மையானவங்களாகவும் முக்கியமாக நாகரிகம் அறிந்து செயல்படக்கூடியவங்களாகவும் மன உறுதியை கொண்டு எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடிய நபர்களாகவும் இந்த மகர ராசியை சேர்ந்து நீங்கள் இருப்பீங்க. இவ்வளவு அற்புதமான குணம் படைத்த உங்களுக்கு இந்த ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அனைத்துமே தெளிவு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சி பன்னெண்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதகத்தில் என்ன டவுட் இருக்கோ, என் ஏன் இப்படி நடக்குது, வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, முழுமையான தகவலையுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே பலன் பெற்று இப்போ நல்ல முறையில் முன்னேறி இருக்காங்க. உங்களுக்கு இந்த பதி இந்த நம்பர் உதவும் அப்படிங்கிற வகையில் தான் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சு, சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. பண விஷயமா இருக்கட்டும், குடும்பம், வியாபாரம்னு எல்லா விஷயத்துலையுமே ஒன் பின்னாடி ஒன்று ஒரே ஏமாற்றமாக இருக்கும். படுத்தா தூக்கம் இல்லாமல் அப்படியே தவிச்சிருப்பீங்க. இந்த நிலையெல்லாம் எப்படா மாறும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். எப்பவுமே நாளைக்கு என்ன விஷயம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா, இதே நல்ல விஷயமா இருந்தால் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். இப்போ சாதகமான பலன் இல்லை அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோமா, அதை தவிர்க்க நாம் என்ன பண்ணலாம், அந்த சாதகமாக அமைச்சுக்கொள்ள முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும் இல்லையா? அந்த வகையில் இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கர்ம காரகனாக விளங்கக்கூடிய சனி பகவான அதிபதியாக கொண்டவங்க நீங்கள் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட தாயின் வழியில நன்மைகள் உண்டாகும். உங்களை விட்டு விலகி போன தாய் வழி உறவினர்கள் கூட மீண்டும் வந்து உங்க கூட இணைவாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்வீங்க. அது மூலம் மதிப்பு மரியாதை எல்லாமே உயர்ந்து காணப்படும். அதிகமான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். எந்த ஒரு வயதினருக்குமே ஒரு புதுதாக ஒரு ஏதாவது கற்றுக்கிற மாதிரியான விஷயம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய மனதில் சிலரது போக்கினால வருத்தங்கள் ஏற்பட்டாலுமே அதை பெரிய அளவில் நீங்கள் காட்டிக்க மாட்டீங்க, அதை காட்டிக்கிட்டு செயல்படவும் மாட்டீங்க. எப்போதும் உங்களுக்கு உதவி உதவியவங்களை நீங்கள் இப்போது உங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்கிற காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுதந்திரமாக சிந்தித்து தனித்து செயல்படுங்க. உங்களை விட்டு எதிரிகளும் விலகுவாங்க. புதிய உறவுகள் மலரும். அவங்க உங்களுக்கு உங்களுடைய செயல்களுக்கு எல்லாமே அரணாக திகழ போகிறாங்க. இது வரைக்கும் சண்டை போட்டுட்டு பேசாமல் போன நண்பர்களுமே உங்ககிட்ட வந்து அவங்க பண்ண தப்பை சொல்லி மன்னிப்பு கேட்டு உங்க கூட பேசிக்குவாங்க. அதே போல் தொழில் வியாபாரம் மேற்கொள்கிறவங்களுக்கு போட்டியாளர்கள் வந்துட்டு இது வரைக்கும் நிறைய சிரமத்தை கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் அந்த போட்டிகள் எல்லாமே குறைந்து காணப்பட போகுது. போட்டியாளர்களை தடை கற்களாக கடக்க நீங்கள் சற்று கொஞ்சம் போராடி முயற்சி செஞ்சீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நீங்கள் தொழில் வியாபாரத்தில் எல்லா நன்மைகளையுமே பெற முடியும். கூட்டாளிகளை முக்கியமாக நம்பாமல் நீங்களாக முன்னின்று செயல்பட்டால் நிறைய நல்லது. ஏன்னா இந்த குளறுபடி ஏற்படுது இல்லையா, இது எல்லாமே பெரும்பாலான விஷயத்தில் நீங்கள் தவிர்க்க முடியும். எல்லா விஷயத்திலுமே கவனமாக இருங்க, முன்னெச்சரிக்கையாக இருங்க. நீங்களே முன்னின்று செயல்படுத்துறது நல்லது. அதே போல் இந்த சனி பகவான் உங்களோட ராசி அதிபதினு சொன்னோம் இல்லையா, சனிக்கிழமையில நீங்கள் பைரவர் வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்கிறது உங்களோட வாழ்க்கையில பல விஷயத்திலையுமே நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். ஆமாங்க, சிவபெருமானின் பரிபூரண அருளும் பெற நீங்கள் சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்து மகர ராசி அன்பர்களுக்கு பல வகையிலுமே நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் அருளால் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பாதகமான விஷயங்கள் அனைத்தும் நீங்கி சாதகமான வாய்ப்புகளை பெற வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். இதனால ஊதியம் உயரும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளையுமே ஒப்படைப்பாங்க. இதுவரைக்கும் இருந்த சோர்வு நிலை நீங்கும். உடலில் இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பங்களும் மறையும். இதனால உங்களோட தோற்றத்திலேயே புதிய ஒரு பொலிவு உண்டாகும். உங்களோட செயல்களை கண்டு அனைவருமே ஆச்சரியப்பட போறாங்க. சக ஊழியர்கள் உங்ககிட்ட பகை மறந்து நட்பு பாராட்ட போறாங்க. அரசியல்வாதிகள் கட்சி மேலிடத்துல கணிசமான ஆதரவை பெறக்கூடிய யோகம் இருக்கு. அதே சமயம் தொண்டர்கள் உங்ககிட்ட சற்று பாராமுகமா நடந்துக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. அதனால கோபப்படாம விவேகத்தோட விட்டு கொடுத்துட்டு செல்லுங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சு வைக்கிறதன் மூலம் மன கவலைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு என்ன மாதிரியான சாதகம் நடக்கும் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்த எல்லா வேலைகளுமே கொஞ்சம் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் தேடி நிறைய இடத்துக்கு வாய்ப்புக்காக தேடி போயிருப்பீங்க. ஆனால் அந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்காம போயிருக்கும். ஒரே இப்படி கஷ்டப்பட்டுட்டு திரும்பி வந்திருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பல வகையிலுமே முன்னேற்றம் தாங்க வந்திருக்கு. நீங்கள் தேடி சென்ற புதிய வாய்ப்புகள் இப்போ கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் அப்படிங்கிறது தானாக அமையக்கூடிய யோகம். இதன் மூலம் உங்களுக்கு பொருளாதார வசதிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை இந்த கலைத்துறையில் இருக்கிற நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே பலனாக உங்களுக்கு இந்த மாதம் பல வாய்ப்புகளை கொடுக்கும். அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிறது உங்களோட திறமை அப்படின்னே சொல்லலாம்.
அதே போல் பெண்மணிகளுக்குமே இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக போகிறது எல்லா விதத்துலையுமே நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. நன்கு யோசித்த பிறகு முக்கிய முடிவுகளை எடுங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே சேமிப்பில் கணக்காக இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது, சேமிப்புகளில் கவனம் செலுத்துவது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். மேலும் மாணவ மாணவிகள் படிப்பில் ஏற்படும் இடையூறுகளை சமாளிக்கும் ஆற்றல் பெற போகிறீங்க. தெளிவாக நல்ல ஒரு தெளிவான மனத்தோடன் படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதே சமயம் விளையாட்டுகள் எதிர்பார்த்த வெற்றியை நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகளிலிருந்து தப்பிக்க நீங்கள் இன்னொரு பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, தினமுமே நெய் அபிஷேகம் செய்து ஐயப்பனை வணங்கி வருவதன் மூலம் மன மகிழ்ச்சி உண்டாகும். இந்த பண்ண முடியல அப்படிங்கிறவங்க உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஐயப்பன் கோவிலுக்கு இந்த அபிஷேகத்துக்கு நெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதுவுமே உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுகிற தடைகள் அனைத்தும் காணாமல் போக ஐயப்பனின் பரிபூர்ண அருளும் கிடைக்க உதவியாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் உங்களோட நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் உறவினர்கள் என்ன ராசி அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட சேனல் எல்லா ராசிக்கான பலனுமே சொல்லியிருக்கோம், அவங்களுக்குமே அதை ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.